வணக்கம், நான் கிருஷ்ணமூர்த்தி, குங்ஃபூ பயிற்சியாளர். இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னா, குங்ஃபூ, கராத்தே இந்த மாதிரியான பழமையான கலைகள் எல்லாமே இங்கிருந்து தான் போச்சு. இந்த நாட்டு எல்லா, அதாவது உலகம் முழுவதும் இருக்கிற இந்த கலைகள் எல்லாமே இங்கிருந்து தான் போச்சு, நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் உண்மைதான். அதாவது குங்ஃபூ மாதிரியான கலைகள் எல்லாம், அதாவது உலக நாடுகள் இன்றைக்கி தற்காப்பு கலை மற்ற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அடித்தளம், அதாவது அதோடைய மையப்புள்ளி என்னமோ தமிழ்நாடு தான். உண்மைதான். கலைகள் பிறந்தது தமிழ்நாட்டில் தான், உண்மைதான், அதை ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு கலையை ஒரு குழந்தைய பெற்றா மட்டும் போதுமா? அதை வளர்க்க வேண்டாமா? அதை வளர்த்து அது பெரிய ஆளாக்க வேண்டாமா? அது மாதிரி தான் இதுவும். இந்த கலையில் உருவானப்போ இந்த கலையை உருவாக்கின பெருமை மட்டும்தான், அதாவது உருவாக்குனது அப்படிங்கிறத விட பெற்ற பெருமை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இதை பேர் வச்சு வளர்த்தி இது இந்த அளவுக்கு உருவாக்கி இந்த கலையை வந்து குங்ஃபூ இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி இன்றைக்கி இந்த உலக நாடு முழுவதும் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு வந்து நாம காரணம் இல்லை. இது வந்து இந்த கலையை கற்றுக் கொடுத்த நல்ல திறமையான குங்ஃபூ ஆசான்கள், திறமையான குங்ஃபூ மாணவர்கள், இவங்கெல்லாம் தான் காரணம். உண்மை தானே? இப்போ வந்து நம்ம அந்த காலகட்டத்தில் இங்கே பிறந்ததுன்னு சொல்கிறோம். யார் வளர்த்தாங்க? இந்த கலைக்காக யார் பாடுபட்டாங்க எனக்கு தெரியல. இப்போது மற்ற கலைகளை விட்டுருங்க, அது எல்லாமே இங்கே தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் குங்ஃபூ மாதிரியான தற்காப்பு கலைகள் மட்டும்தான் இங்கே வளரவே முடியல. அப்படி வளர்ந்த ஒரு கலைன்னா களரி மட்டும்தான். குங்ஃபு வந்து இன்றைக்கி சைனாவில் தான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கலைக்கு வந்து கோவில் கட்டி, ஒரு உலகத்திலே ஒரு கலைக்கு ஒரு கோவில் கட்டி இந்த அளவுக்கு அதில் வந்து புத்த சன்னியாசிமார்களும் புத்த பிச்சுகளும் அந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அந்த கலை மேலே அவங்க கொடுத்த முக்கியத்துவமும் அந்த கலைக்கு அவங்க மேலே வச்சிருந்த அன்பு மரியாதையும் தான். ஆனால் நமக்கு பெத்த பெருமை மட்டும்தான் இருக்குது, அதை பேர் வச்சு வளர்த்துற பெருமை இல்லை. சும்மா எதுக்கு எடுத்தாலும் இங்கிருந்து தான் போச்சு இங்கிருந்து போச்சுன்னு பேசுறதுல அர்த்தமே இல்லை இல்லையா? உண்மையை சொல்லுங்கள், ஏன் இங்கிருந்து போச்சு? அது இங்கிருந்து போகல. என்னை கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அது இங்கேருந்து ஓடி போச்சு. ஏன்னா அதை யாருமே மதிக்கலை, யாருமே அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கல, அதான் காரணம். அதனால் இந்த மாதிரி இங்கிருந்து தான் போச்சு இங்கிருந்து தான் போச்சுன்னு பெருமை விட்டுட்டு போன திரும்ப இப்போ திரும்ப இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு குங்ஃபு கலை. நீ வந்ததையாவது சரியான முறையில் பராமரித்து நல்ல முறையில் அந்த குங்ஃபு கலையை நல்ல மாணவர்கள் மூலியமாக நல்ல குருமார்கள் உருவாக்கி எதிர்காலத்தில் இனிமேல் எல்லாரும் குங்ஃபு கலையை தப்பு இல்லாமல் சரியான முறையில் வலிமையோட பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது மட்டும்தான் பாசிட்டிவான ஒரு விஷயம். அதனால் இங்கிருந்து போச்சு இங்கிருந்து போச்சுங்கிற பெருமை பேசுறதை விட்டுட்டு இங்கேருந்து ஏன் போச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, சரி இங்கே திரும்ப வந்திருக்கு வந்துட்டுருக்கு, வந்ததை இனிமேலாவது சரியாக நம்ம பயன்படுத்தி பராமரிக்கணுங்கிறத பற்றி யோசிச்சா குங்ஃபு கலை உண்மையிலே நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே பயன்படுத்தாமல் வச்சுருந்தா அது குப்பைக்கு சமம். அது தங்கமாக இருந்தாலும் சரி, வைரமாக இருந்தாலும் சரி, அது மாதிரி தான் குங்ஃபூ கலை. அதை பயன்படுத்தாமல் இருக்கவும் கூடாது. அதனால் அது சரியான முறையில் பயன்படுத்தி இந்த மக்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நல்ல விஷயங்களை அது மூலிமா சொல்லி கொடுத்தோம்னா கடந்த தலைமுறையோட இனிமேல் வரப்போகிற தலைமுறையை நாம் நல்ல முறையில் ஆரோக்கியமாக, வலிமையாக, பவர்ஃபுல்லாக காப்பாற்றலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கலைகள் வந்து மனிதனுக்கு அவ்வளோ ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கலைகளுக்கு இருக்குது. அதுலேயும் குங்ஃபு கலைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் குங்ஃபு ஒரு அற்புதமான கலை. நான் யாரையும் குற்றம் சொல்ல வரல, இந்த கலையினுடைய அருமையை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவிச்சதை. வணக்கம்.